வீசுப்பா. எங்க ஃபிஷர்மேன் வேலையவே நாங்கள் மாத்திடுங்க. வேற லெவலா சித்தப்பா வீசுறாரு.
எல்லாம் வீசி வளையுது மீன். ஊட்டி போடலாம், சூப்பரா இருக்கு. குமாரமான மட்டும் ஓடி ஓடி வீசுற பத்து போடு. கழட்டு இது விட்டுரு.
ஐயோ, மீன் இல்லை, மீன் இல்லை, ஓடி மாட்டிச்சு. எப்படி ஓடி ஓடி 10 நிமிஷம் முடிஞ்சு போச்சு.
மறு உள்ள போயிரு.
ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்குறதுன்னு வச்சுக்கோங்க. வீட்டில் இருந்த காலையில் சரி வந்து சொட்டவாழை சோனாங்கழுத்தி வருது. இங்கே இருங்க.
காய்ஸ், நான் வந்து சொட்டவாழை சோனாங்கழுத்தி பிடிக்கிறோம். அது எப்படா பிடிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம டேமில் வந்து தண்ணி வந்திருக்கு. தண்ணி வந்தனால சேத்தோட கலக்கத்துக்கும் சேத்தோட எஃபெக்ட்டுக்காகவும் மீன் பூரா மேடு ஒதுங்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நம்ம ஆளு பட்டையை கலப்புறாங்க. எல்லாம் மீனை வந்து எப்படின்னா பாருங்கள், என்ன தண்ணி கலர் வந்து எப்படி இருக்குன்ட்டு. தண்ணி மாதிரியே இல்லை, செவ செவ செவன்னு இருக்குது. அப்போ நானும் அப்பா வீசியிருந்தார். குடு குடுன்னு ஓடி ஒரு மீன் சட்டி ஒன்று எடுத்துகிட்டு சரி மீன் எடுக்கிறதுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தா இங்கே அண்ணா அங்கே மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ பூரா சோனாங்கழுத்தி எல்லாம் ஓடி ஓடி வீசுகிறாங்க. இது சித்தப்பாவும் அண்ணாவும் வீசிகிட்டு இருக்காங்க. இங்கே மாமா வெடு வெடுன்னு இழுத்துட்டு இருக்காரு. அப்பா இழுத்துட்டு வந்துட்டாரு. இதையும் நான் இன்னும் போசியில் தூக்கி போட்டுறோன்னே.
எல்லாம் வீசி வளையுது மீன்.
மாமா ஓடுறாரு ஓடி ஓடி வீசி.
ஊட்டி போடலாம், சூப்பரா இருக்கு.
எப்படியோ வந்தானே ஒரு நாள் பிடிச்சங்க. ஏன் இது மேடு வந்துச்சு, என்னடா சொட்டவாழை சோனாங்கழுத்தினா என்னன்னு கேட்டிங்கன்னா, இது சொட்டவாழை சோனாங்கழுத்திங்கிறது நம்ம ஏரியா சாப்பிட்றத விட அதிகமாக இந்த ஹிந்திக்காரர் சாப்பிடுவாங்க.
குமாரமான மட்டும் ஓடி ஓடி வீசுற பத்து போடு. கழட்டு இது விட்டுரு.
அப்புறம் கல்கத்தா இது மாதிரி ஏரியாவுக்கு போகும். சொட்டவாழைங்கிறது வந்து பஜ்ஜி போடுறதுக்காகும். பஜ்ஜியெல்லாம் செய்யலாம், செமையாக இருக்கும்னு அவர் வீடியோ பண்ணுறேன்.
யூடியூப்ல ஓட்டு விட்டுற சொல்லிட்டேன்.
இது சித்தப்பா வீசல வீசிட்டாரு. எவ்வளோடா தண்ணி இருக்குன்னு நினச்சிங்கன்னா மினிமம் அங்கே 3 அடி கூட தண்ணி இருக்காது, 2 அடி 3 அடி தான் தண்ணி இருக்கும்.
ஆற்றுக்குள்ள நின்று வீச வேண்டிய வலையை நாங்கள் மேட்டில் நின்று வீசுகிறோம் காய்ஸ்.
வீசி பாருங்க அது எப்படி வரும்னு. தூங்க சொல்லுது நீ என்னன்றது இழக்கிறாரு பாருங்க. அது எப்படி வந்துருச்சா? இந்த வெள்ளை வெள்ளையாக தெரியுது பூராமே அதுதான்.
ஓடி போச்சு, ஓடி போச்சு கீழே.
இதில் பரவாயில்லைங்கிறது ஒரு இது இருக்குது. அப்புறம் கரிமீன் அப்படிங்கிறதும் இருக்குது. இது கரிமீன்லாம் கிடக்குது பாருங்க. அதில் ஒன்று தண்ணிக்குள்ளே போயிடும். மாமா வீசி எடுத்துட்டு வந்துட்டுக்கிறாரு.
பவானிசாகர் டேம் வந்து அப்படியே தண்ணி பில்லூர் டேம்லேருந்து வரனாலையும் ஊட்டி அப்புறம் நம்ம ஏரியாலாம் மழை பெய்யறனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிகிட்ருக்கு. எப்போ ஃபுல்லாகுன்னு தெரில. ஃபுல்லாச்சுன்னா சோலி முடிஞ்சது, நம்மளுக்கு எந்த கஞ்சிக்கும் கூட வழியெல்லாம் போயிடும். ஃபுல்லாகாத வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக மீன் பிடிக்கலாம்.
உதர் உதர். என்னப்பா பிஷர்மேன் மீனை காணோம். இன்னும் யூடியூப்ல விட்டுட்டு இருக்கணும். எங்கள் ஆள் பாருங்க, அறிவான புத்திசாலியாக இருக்கிறாரு. போசி கொடம் ஐயா மண்ண மட்டும் உருப்படியே பாக்ஸில் விட்டுக்கிறா. உள்ள வா பண்ண கொஞ்சம். இங்கேயே கோணையும் வீசிட்டு
மாட்டை
அது எப்படி வீசிக்கிறீன்னு வேறு ஃபுல்லால வீசவே இல்லை நீ.
ரோடு இந்த பக்கம் இருக்குடா. செல்வன் சுத்தமாடுறா.
ஆர்வ கோளாறுல செல்லு வச்சு நம்ம மீன் பிடிக்கிறது நம்ம மட்டும்தான். சீக்கிரம் சீக்கிரம்.
நீ சீக்கிரம் நான் சீக்கிரம் நீட்டு சொல்லு. நீ வந்து இது பண்ண தானே.
நைட்டுங்களா? நைட்டு நாங்கெல்லாம் தூங்கிட்டெல்லாம் மழைங்க. நைட்டு மழை. சுவிட்ச் ஆஃப் பண்ணல. அது போகிற டவர் இல்லாத இடத்துல செல்லுக்கு எங்கள் டவருக்கு செல்லுக்கும் டவர் கிடைக்கல. நானும் வெகு நேரம் வரலும் பார்த்தது கருச்சாமியே கூப்பிட்டு பார்த்து போட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணி படுத்தா அப்புறம் நான் கடைசியில் எழுந்திரிச்சு போய் பார்க்குறேன், செல்லு கீழே கிடக்குது.
கீழே குஞ்சு வருதாக்கு.
இந்த பசலெல்லாம் எடுத்து வச்சுருவோம். குஞ்சு மேட்டிலேயே குஞ்சு வருது. சோனாங்கழுத்தி மொய்கள் சமையல் வீசி விட்டுக்கிறோம்.
என்னமோ இந்த வருத்திங்கிற விளையாட்டை வாழா தட்டில விட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க.
நீ எல்லாம் வலை போடுறதுக்கு போனதுனால தான் தண்ணி இப்படி வருது. வலைகளை கொண்டு போய் பாஸ் போடு.
மாமா, இன்னைக்கு ஆத்து பக்கம் வரக்கூடாதுன்றது.
பிரேக் வந்தா
டெய்லியுமே குடிக்கிறது குடிக்கிறது பொண்ணு எடுக்கிறாங்க.
நேற்று திரும்ப அங்கே ஆடிட்டு இருந்த ஆத்து எங்க ஆடினாலும் எனக்கு தெரியும். நான் குடிச்சிருந்தேன்.
தண்ணி ஏறுது.
போடுப்பா.
லேட் ஆகுது. அட போட்டு. அந்த நேரம் பார்த்து இன்னொரு வீசோல எட்டு வர மாட்டேனே.
நாங்களே எடுத்துட்டு வரல, இன்னும் கம்முன்னு உள்ள வச்சிட்டோம். எங்க தூக்குங்க.
மடையா வீசோல அவசரமா போடு.
நம்மளுக்கு தேவை 5 நிமிஷம் வீடியோ. 5 நிமிஷம் வீடியோ உடனே யூடியூப்ல விட்டுடுறேன்.
என்ன இவ
அப்புறம்
குடிச்சா டிஎம்
டிஎம் தம்பியே வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதே.
டிஎம் தம்பி வந்தாலும் அங்கே கொண்டு வந்து முடியாது. இங்கே வா.
ஓதுறீங்க, அது பூரா முள்ளு பிடிச்சிட்டுக்குது.
அட சாமி.
இல்லை, அழுக்கு அழுக்கு தண்ணிக்கு வீசுதுப்பா. எங்க எங்க ஃபிஷர்மேன் வேலையவே நாங்கள் மாற்றிட்டுங்க. வேற லெவலா சித்தப்பா வீசுறாரு. ஐயோ, மீனே இல்லை, மீன் இல்லை. ஒடியா மாட்டிச்சு கல்லுனுமா.
வீடியோ எண்ட் ஆயிடுச்சுங்க காய்ஸ். இதுக்கப்புறம் நம்ம போகலாம். இதுக்கப்புறம் சாப்பிட்டு மீனை கொண்டு எடையை போட்டு நம்ம போக வேண்டியதான். மீன் எல்லாம் வீசுறதை நிக்கத்திட்டாங்க, அவ்வளோதான். இன்னும் நாம் வீசுறதா இருந்தால் அப்போ நான் வீடியோ பண்ணுறேன். சரி, அப்போ நான் மீனெல்லாம் கொட்டி பொறுக்கலான்ட்டு மீனெல்லாம் எடுத்து போட்டு பொறுக்கிட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் வீடியோ எண்ட் ஆகுது.
எப்படி ஓடி ஓடி 10 நிமிஷம் முடிஞ்சு போச்சு.
எனக்கு பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
வர்றது
அப்போ தான் நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
வரு உள்ள போயிரு.
பாய் கைஸ், நான் உங்கள் மீண்டும் மீண்டும் உங்கள் கோகுல்.
பர்சில் எட்டு வராங்க. அங்கே இருக்கிறதுல ஏ இங்கே இருக்குதுல எல்லாத்தையும் எடுத்து போய் பர்சில் ஏற்றிட்டு வரணும். இங்கே பழைய இடத்துக்கு. அப்புறம் அங்கே பால்கட்டில் இருக்கிறது கடைசி தான் போகணும். சொட்டா வலையில எடுத்து வைக்கணும். போடுவியம்மா.